இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித எட்வின் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எட்வின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இங்கிலாந்து நாட்டைச் சார்ந்தவர். இவரது தந்தை நார்த்தம்பிரியாவை ஆண்டு வந்த எதல்பிரிட் என்பவராவார். இவரது தந்தை கிபி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டு எதிரி நாட்டினரோடு நடந்த போரில் கொல்லப்பட புனித எட்வின் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். நார்த்தம்பிரியாவின் மன்னராக பொறுப்பேற்ற பின்பு இவர் எதல்பர்காவை மணமுடித்தார். இவரின் மனைவி இவருடைய திருமணத்திற்கு முன்பாக இவரிடம், நீங்கள் என்னை நான் பின்பற்றும் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்ற அனுமதித்தால் மட்டுமே உங்களை மணமுடிப்பேன் என்று சொல்லியிருந்தார். எட்வின் அவர்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். இதன் பிறகே இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு தன் மனைவி எதல்பர்காவின் எடுத்துக்காட்டான வாழ்க்கை இவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால் இவர் கிபி அறுநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவ மதத்தை தழுவினார். இதன் பிறகு இவர் மக்களை நன்முறையில் வழிநடத்தினார். நிறைய திருக்கோவில்களை கட்டியெழுப்பினார். அது மட்டுமல்லாமல் கடவுளின் நற்செய்தி எங்கும் அறிவிக்கப்பட வேண்டும் என்பதற்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்தார். இந்த நேரத்தில்தான் கிபி அறுநூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் இவருடைய நாட்டின் மீது படையெடுத்து இவரை கொன்று போட்டார்கள். இவர் மனம் மாறியவர்களுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். இவ்வாறு கிறிஸ்துவை ஏற்றதற்கு பின்பாக கிறிஸ்துவின் படிப்பிற்கு ஏற்ப தன்னுடைய மக்களை வழிநடத்திய இப்புனிதரை கொண்டாடும் நாம் கிறிஸ்தவ பாதையில் நடந்திட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.